ஓம் விராட் விஸ்வபிரம்மனே போற்றி. அன்புக்கும் பாசத்துக்குரிய விஸ்வகுல சொந்தங்களே, எல்லோருக்கும் அன்பு கலந்த ஆசீர்வாதம். நமது விஸ்வகுல சொந்தங்கள் எல்லோரும் அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும், எல்லோருக்கும் அரசியல் அனுபவம் வர வேண்டும் என்பதற்காக ஒரு அரசியல் பயிற்சி பட்டறை தான் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பு. எப்படி கட்சிகள்லாம் தேர்தல் பணியாற்றுகிறதோ அதுபோன்று தேர்தல் பணியாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு அரசியல் அங்கீகாரம் கிடைக்கும். வருகின்ற நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை மாலை சரியாக நாலு முப்பதுலேருந்து ஐந்து மணி வரைக்கும் கோயமுத்தூர் செட்டி வீதி அசோக் நகர் பகுதியில் மீட்டிங் ஹாலில் கோவை மாவட்ட அனைத்து தொகுதியினுடைய பொறுப்பாளர்களுடைய ஆலோசனை கூட்டம் மற்றும் அனைத்து சங்கங்களுடைய தேர்தல் ஆலோசனை கூட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் விழிப்புணர்வு ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. எதற்காக அரசியல் விழிப்புணர்வு கூட்டத்தை பாபுஜி சாமி நடத்துகிறார் என்று எல்லோரும் என்னிடத்தில் கேட்கலாம். தமிழ்நாட்டிலே இதுவரைக்கும் நம் சங்கங்கள் எல்லாம் உறவின் முறை சங்கங்களாகவும் ஒரு திருமண மண்டபம், கோயில் போன்றவற்றை உருவாக்கின சங்கங்களாக இருந்து கொண்டிருந்தன. அது மட்டுமல்ல, விஸ்வகர்மா ஜெயந்தி மற்றும் திருமண பந்தங்களை இணைக்கின்ற சங்கங்களாக இணைந்து வந்தன. இவைகளெல்லாம் நம் சங்கங்களுடைய செயல்பாடுகள். இதில் குற்றமில்லை. ஆனால் இன்று நம் சமூகம் ஏற்பட்டுள்ள பின்னடைவை போக்க வேண்டுமென்றால் அரசியல் அங்கீகாரம் பெற வேண்டும். அதுவும் குறிப்பாக நமக்கு தேவையான ஐந்து அம்ச கோரிக்கைகள் ஏழு அம்ச கோரிக்கைகளாக மாற்றப்பட்டுள்ளன. என்ன? வீட்டுமனை பட்டா நம் பெண்கள் பெயரிலும், இலவச மின்சாரம் ஐந்தொழிலுக்கும், கூட்டுறவு வங்கி மற்றும் மத்திய மாநில அரசு வேலைகளில் அரசு வேலையாக கூட்டுறவு வங்கியிலே அப்ரைசர் வேலை, ஐந்தொழில் நலவாரியம், தொழிலாளர்களுக்கு வேண்டி ஐந்தொழில் நலவாரியம் மற்றும் நம்முடைய சமூக மக்களுக்கு கோவில்களிலே, நான் அறங்காவலர் கேட்கல, கோவில்களே தச்சு வேலை புரிவர்களுக்கு தேர் பராமரிப்பு வேலையும், கோவிலிலே நகைகள் மற்றும் சிலைகள் பராமரிப்பு வேலை பொற்களர் அல்லது கண்ணார் சமுதாய மக்களுக்கும் அளிக்க வேண்டும். மற்றும் நம் சமூக மக்களுடைய கல்வி பொருளாதார முன்னேற்றம் அடைவதற்கு மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு. இப்படி ஏழு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பு கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கின்றது. அதுதான் அரசியல் அங்கீகாரம் பெறுவதற்காக என்ன காரணம்? இது எல்லாம் நம் சமூகத்தை சார்ந்த ஒருவர் சட்டமன்றத்தில் பேச வேண்டுமென்றால் நாம் சமூகத்தை சார்ந்தவர் சட்டமன்ற உறுப்பினராக வேண்டும்.
அதிமுக எம்எல்ஏ பேசிடுவாங்க, திமுக எம்எல்ஏ பேசிடுவாங்க, பிஜேபி எம்எல்ஏ நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கோம் அவங்க பேசிடுவாங்கன்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக பேச மாட்டாங்க. காங்கிரஸ், பிஜேபி, ஏடிஎம்கே யாரும் பேசுகிறாங்க, அவங்கவுங்க கட்சியினுடைய கொள்கையை தான் பேசுவாங்க. விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை என்றால் பேசுவதற்கு விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்த உங்களில் ஒருவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும். அதற்கு நீங்கள் அரசியல் அனுபவம் பெறணும். அரசியல் என்பது மிகப்பெரிய கடல். அந்த அனுபவத்தை பெறாமல் நானும் சட்டமன்றத்தில் போட்டியிடுகிறேன் என்று போட்டியிடுவது, சுயேட்சையாக வேட்புமனு தாக்கல் செய்வது என்ன பலன் கிடைக்கின்றது? ஐநூறு ஓட்டு ஆயிரம் ஓட்டு வாங்கி கேவலப்பட்டுட்டு இருக்கிறீங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. அதற்கு முறையான அரசு இன்றல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் முயற்சி செய்வோம். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் கண்டிப்பாக தேர்தலில் நின்று வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒரு கட்டமைப்பு தேவை. அதற்குத்தான் தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்பு ஒன்றிய வாரியாக, மாவட்ட வாரியாக, கிளை வாரியாக அமைப்புகளை உருவாக்கி வருகிறோம். அதுதான் பத்து தொகுதிக்கு தொகுதி பொறுப்பாளர்களை அமைத்து வருகிறோம். கடந்த நான்கு தேர்தல்களிலே தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்பு பணியாற்றிய அனுபவம் பொறுப்பாளர்களுக்கு உண்டு. அதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலிலே வெற்றிகரமாவதற்கு பொறுப்பாளர் ஆலோசனை கூட்டத்திற்கு அனைத்து மாவட்ட பொறுப்பாளர் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் விஸ்வகர்மா.